Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை விலாக் தாங்க. பொதுவாக காலையில் வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் வழிபாடு செஞ்சுப்பேன். இன்றைக்கி வந்து சுக்கிர ஓரையில் வழிபாடு செய்ய முடியலைங்க. ஸோ அதனால் மாலை நேரத்தில் என்னுடைய வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டே சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதாவது நம்ம மனசில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும். சில கஷ்டங்களை வந்து யார்கிட்டவே சொல்லவே முடியாத கஷ்டங்கள் அப்படின்னு எல்லாருடைய மனசுலையும் இருக்குங்க. அந்த கஷ்டத்தை யார்கிட்ட சொன்னோம் அப்படின்னா நமக்கு அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றத பற்றியும், நம்ம வந்து பொதுவாக விளக்குக்குள்ளே ஒரு 5 ரூபா நாணயம் போட்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னா சொந்த வீடு கட்டுற யோகம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த தீபத்தை எந்த டைமில் ஏற்றுனா அதுக்கு வந்து நமக்கு பவர் கிடைக்கும், அது நமக்கு பலிக்கும் அப்படின்றத பற்றியும், வெள்ளிக்கிழமையில நம்ம வந்து வெத்தலை வச்சு வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? அந்த வெத்தலையை வச்சும் சில பரிகாரங்கள் இருக்குங்க. அதை பற்றி தான் எனக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். என்னுடைய வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டே இந்த விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரெக்டாக வந்து இன்னைக்கு நாள் ஸ்டார்ட் ஆனது வெள்ளிக்கிழமை. பொதுவாக சீக்கிரமாக எழுந்திருப்பேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக தாங்க எழுந்தேன். காரணம் என்னென்னா, நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்கும் இப்போ வார் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்துட்டு இருந்தேங்க. இந்த வாரம் நல்லபடியாக முடியணுங்க. அப்பாவி பொதுமக்களுக்கு எந்த ஒரு உயிர் சேதமோ எதுவுமே ஏற்படக்கூடாது அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாங்க. நாம் வந்து பாகிஸ்தான்காரங்கிட்ட வந்து உயிர்களை பலி வாங்குற மாதிரி எதுவும் பண்ணலை. பொதுவாக அப்பாவி பொதுமக்களை வந்து நம்ம எதுவும் பண்ணலை. பட் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம சைடில் இருக்கிற அப்பாவி பொதுமக்களை தான் அவங்க வந்து சாகடிக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இந்த வாரம் சீக்கிரமே முடியணும், வெற்றி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுக்கலாங்க. எல்லா இராணுவ வீரர்களுக்கும் நாம் வந்து ஒரு சல்யூட் பண்ணணுங்க. ராத்திரி பகல் பார்க்காம தூங்காமல் நமக்காக அவங்க வந்து பாடுபட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்ததுங்க. அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நைட்டு தூங்குறதுக்கே லேட் ஆனது அப்படின்றதுனால லேட்டாக எழுந்திரிச்சு நிலவாசல் திறக்காமல் கோலம் போடாமல் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு வரேங்க. அந்த வகையில் வெள்ளிக்கிழமை வந்து 35வது நாள் வந்தது அப்படின்னு நினைக்கிறேன். 5:30 மணிக்கு தாங்க எழுந்தேன். 5:30 மணிக்கு எழுந்து பிரம்ம முகூர்த்த தீபம் 6 மணி வரையும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வேலையை செஞ்சுட்டு என்னால் சுக்கிர வழிபாடு செஞ்சுக்க முடியலைங்க. ஸோ மாலை நேரத்தில் 6 மணிக்கு இந்த வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. எப்போ ரெகுலராக செய்கிற மாதிரி தாங்க. முதல்ல மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு தாமரை பூ வச்சுக்கிறேங்க. இந்த செம்பருத்தி பூ வந்து நம்ம செடியில் பூத்தது. மகாலட்சுமி தாயார் சிலைக்கும் பெருமாளுக்கும் செம்பருத்தி பூ. அதே போல் வந்து பணவாசிய சொம்பு. 27 வெள்ளிக்கிழமை 5 ரூபா நாணயம் உப்புல போட்டுன்னு வர அந்த பரிகாரம் தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன். அதே போல் இன்னையிலிருந்து ஒரே அகல் தீபத்தில் 3 திரிகள் போட்டு முப்பெரும் தேவிகளை வரவேற்பதற்கான தீபத்தை வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்திலிருந்து தொடர்ந்து அந்த தீபத்தை ஏற்றலான்னு முடிவு பண்ணி அதையே ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. பொதுவாக வந்து நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. நெய் வந்து வாங்கணுங்க. எப்பவுமே காலி ஆயிடுச்சு இல்லை அப்படின்ற வார்த்தை நம்ம வாயிலேருந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்கணும். அதனால நல்லெண்ணெய் தீபம், இது வந்து ஒரிஜினல் நல்லெண்ணெய்ங்க. செக்கில் ஆட்டின ஊர்லேருந்து கொண்டு வந்த நல்லெண்ணெய். அதை தான் வந்து இப்போ நான் தீபம் ஏற்றிட்டு இருக்கிறேங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து ரெகுலராக செய்யறது தான். நம்ம தீபம் ஏற்றும் போது அதில் கொஞ்சம் ஜவ்வாது பவுடரும், கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, ஏலக்காய் போட்டு ஏற்றுறது ரொம்ப நல்லது. அதெல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. இப்போ வந்து நிறைய பேரோட ஆசை என்னன்னா சொந்த வீட்டில் இருக்கணும், எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கே நமக்கான வீடு இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுறது உண்டுங்க. அதுக்கு சில பரிகாரங்கள்லாம் கூட செய்வாங்க. பொதுவாக காமாட்சி அம்மன் விளக்குக்குள்ளே 5 ரூபாய் நாணயம் போட்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னா சொந்த வீடு கட்டுற யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எந்த டைமில் ஏற்றணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்க. எந்த டைமில் வேணாலும் ஏற்றினா நமக்கு பளிச்சிருமா அப்படின்னா சில சூட்சும விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணும்போது அந்த வேண்டுதல் உடனே நடக்குங்க. நவ கிரகங்களுக்கும் கட்டளை என்ற அதிகாரத்தில் இருக்கிறவங்க யாருன்னா காஞ்சி காமாட்சி தாங்க. வேற யாராலையும் நவ கிரகங்களை ஆட்டுவிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன்ல சரிபாதி அம்பாலாக இருக்கிறதுனால இந்த பிரபஞ்சத்தையே வழி நடத்திட்டு இருக்காங்க. காலையில 6 மணி முதல் 7 மணி வரையிலான இந்த காலத்தை வந்து புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல எப்படி வழிபட்டோம் அப்படின்னா வீடு கட்டுற பாக்கியத்தை நாம பெறலாம். காலையில 6 to 7 வரையிலான புண்ணிய காலத்துல பிரபஞ்ச சக்தி அப்படின்றது நிறையவே இருக்குங்க. சூரியன் உதயமாகக்கூடிய இந்த அருமையான நேரத்துல காமாட்சி அம்மனை நம்ம வழிபாடு செய்யணுங்க. காமாட்சி அம்மன் படம் அப்படி இல்லைன்னா பூஜை அறையில வச்சிருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கு, எல்லார் வீட்லயும் காமாட்சி அம்மன் படம் இருக்கோ இல்லையோ காமாட்சி அம்மன் விளக்கு எல்லார் வீட்லயும் இருக்குங்க. அதை வந்து காலையில 6 to 7 சுத்தபத்தமா குளிச்சுட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டு காமாட்சி அம்மன் படம் இருந்ததுன்னா அழகா அதுக்கு அலங்காரம் பண்ணிட்டு, அது இல்லைன்ற பட்சத்துல காமாட்சி அம்மன் விளக்கை வந்து அழகா பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த தீபத்தை ஏத்தணுங்க. வழக்கம் போல நம்ம எப்படி ஏத்துறோமோ அதே போல ஏத்திக்கலாங்க. எந்த ஒரு இதுவும் கிடையாது. சொந்த வீடு கட்டியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில 6 to 7 குளிச்சுட்டு சுத்தபத்தமா வந்து தான் இந்த காமாட்சி அம்மன் தீபத்தை நம்ம ஏற்றணும். நம்ம வந்து வியாழக்கிழமை விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணுவோம் பார்த்தீங்களா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 5 ரூபாய் நாணயத்தை காமாட்சி அம்மன் விளக்குக்கு அந்த எண்ணெய்க்குள்ளே போடணும். ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வந்து ஒரு தட்டு வைப்போம் இல்லைங்களா? காமாட்சி அம்மன் விளக்கு வந்து கீழே வைக்க மாட்டோம், ஒரு தட்டு வச்சு தான் வைப்போம். அந்த தட்டுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியிலையும் ஒரு 5 ரூபாய் நாணயம் வைக்கணுங்க. இப்போ வந்து சுத்தமான பஞ்சு திரியோ தாமரை தண்டு திரி கிடைச்சதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாத பட்சத்தில் பஞ்சு திரி கூட எடுத்துக்கலாங்க. அதை போட்டு நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் போட்டு தீபம் ஏற்றணுங்க. சீக்கிரமாகவே வீடு கட்டணும் அப்படின்னு காமாட்சி அம்மனை வேண்டி வழிபட்டோம் அப்படின்னா கிரக தோஷங்களை நீக்கி நவ கிரகங்களையும் நம்மளுக்கு சாதகமாக்கி வீடு கட்டுற பாக்கியத்தை கொடுக்க செய்வாங்க அப்படின்றது நம்பிக்கைங்க. காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் போது தாமரை மலர் கிடைச்சா ரொம்ப நல்லதுங்க. அதை வந்து காமாட்சி அம்மன் பாதத்தில் நம்ம வைக்கணும், இல்லைனாலும் விட்டுடலாங்க. இப்போ என் கையில் இருக்கிற இந்த 500 ரூபாய் நோட்டு வந்து ஒரு ஏஞ்சல் நம்பர் 769. இது வந்து நிறைய பேருக்கு கிடைக்காதுங்க. எனக்கு வந்து இது கிடைச்சிருக்கு. உண்மையிலே அதை நான் பார்க்கலைங்க. யதார்த்தமாக பார்க்கும்போது இந்த 769 அப்படின்னு இருந்தது. இந்த காசை செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எடுத்து நான் பர்ஸில் வச்சுட்டேன். இந்த காசை தான் இன்னைக்கு வந்து பணவசிய சொம்பில் நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு இதை வந்து அந்த பணவசிய சொம்பில் வைக்க போகிறேங்க. இந்த காசை வந்து செலவு பண்ணாமல் நம்ம வீட்டில் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அது வந்து பணம் சேரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இந்த மாதிரி நம்பர் இருக்கிற நோட்டு எனக்கு வந்து அடிக்கடி கிடைக்காதுங்க. இந்த 666 777 இந்த மாதிரி கிடைக்கும். இந்த 769 386 இந்த மாதிரி நம்பர் கொண்ட அந்த அந்த நோட்டெல்லாம் எனக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு நான் பார்க்கவும் மாட்டேங்க. இது எதேச்சியாக பார்க்கும்போது எனக்கு கிடைச்சிதுங்களா, அதுவே எனக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக இருந்தது. அதை தான் நாலு பக்கம் வந்து ஜவ்வாதாத்தர் போட்டுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் தினமுமே இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வரேங்க. சொல்லிட்டு அதை வந்து அந்த பணவசிய சொம்புல வச்சுட்டு அந்த சொம்புக்கும் ஒவ்வொரு பூஜை பண்ணும் போதுமே கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிப்பேங்க. ஸ்பெஷலாக பூஜை பண்ணிக்கிறேன் அந்த சொம்புக்கு, அவ்வளோதாங்க. அந்த 5 ரூபாய் நாணயம் 27 வெள்ளிக்கிழமை சேருது இல்லைங்களா, இது எத்தனாவது வெள்ளிக்கிழமை அப்படின்னு நான் கவுண்ட் பண்ணலங்க. அதுக்கப்புறம் கவுண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அந்த 5 ரூபாயும் கையில் கொஞ்சம் ஜவ்வாது அத்தர்லாம் போட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு என்னுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி அந்த உப்புக்குள்ளேயும் போட்டுட்டு எல்லாம் ரெடி பண்ணி அந்த வெள்ளி காயின் ஒன்று வச்சிருக்கிறேங்க. அந்த வெள்ளி காயினால் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. ரெகுலராக செய்யறது தாங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம மனசுல தீராத கஷ்டம் இருக்கு, யார்கிட்டயுமே சொல்ல முடியாத கஷ்டம் யார்கிட்ட சொல்லலாம் அப்படின்னா நம்ம அன்னை மீனாட்சி கிட்ட சொல்லலாங்க. ஏன்னா அந்த உலகத்திற்கே தாயாக இருக்கிறவங்க, இருக்கிற அனைத்து உயிர்களுக்கும் தாயாக இருக்கிறவங்க அப்படின்னா அன்னை மீனாட்சி தான். அவங்க கிட்ட சொல்றதுக்கு ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கணுங்க. ஒயிட் கலர் பேப்பர் இல்லைனாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு பேப்பர் எடுத்துக்கணும். சுத்தமாக இருக்கணுங்க அந்த பேப்பர். அதில் வந்து ஓம் ஸ்ரீ மீனாட்சி தாயே நீயே துணை அப்படின்னு நான் ஒரு 9 தரம் எழுதிருக்கிறேங்க. எத்தனை தரம் வேணாலும் எழுதலாம், ஒற்றைப்படையில் வரா மாதிரி எழுதிக்கலாம். நான் 9 தரம் எழுதிட்டு அதுக்கு கீழே நம்மளுடைய கஷ்டம் என்னவோ, யார்கிட்டயுமே சொல்ல முடியாத கஷ்டம் அப்படின்னு எல்லாருடைய மனசுலும் இருக்குங்க. அந்த கஷ்டத்தை நம்ம அதில் எழுதிக்கணுங்க. எழுதிட்டு 4 பக்கம் மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். நான் வந்து 4 பக்கமும் ஜவ்வாது அத்தர் வச்சுட்டு முன் சைடு பின் சைடு எல்லாத்தையுமே கொஞ்சம் வாசனை பொருள் போட்டு நல்லா தடவிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு என்னுடைய கஷ்டம் இது தீரணும் அப்படின்னு சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வீட்டில் மீனாட்சி தாயாரோட ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா அந்த ஃபோட்டோக்கு அந்த பாதத்தில் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் காமாட்சி அம்மன் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய விளக்கு, அவங்களுடைய ஃபோட்டோ இருந்தால் அங்கேயே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்கு எல்லார் வீட்லையும் இருக்குங்க. அந்த விளக்கு கடியில் அந்த பேப்பரை வச்சிடணுங்க, அவ்வளோதான். அந்த ஒயிட் கலர் பேப்பரில் கிரீன் கலர் பென் கிடைச்சா ரொம்ப நல்லதுங்க. பச்சை கலர் வந்து மீனாட்சி அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா, அதை வைக்கலாம். பச்சை கலர் கிடைக்காத பட்சத்தில் ப்ளூ கலரில் கூட எழுதிக்கலாங்க. ஆனால் கருப்பு கலரில் எழுதக்கூடாது, அது மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கணுங்க.
அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு நான் வந்து அந்த விளக்கு கடையில் வச்சிருக்கிறேன். முப்பெரும் தேவிகள் அந்த தீப ஒளியில் இருக்கிறதா நினச்சி அந்த தீப ஒளி கடையில் அந்த பேப்பரை வச்சிருக்கிறேங்க. அதுக்கப்புறமா எடுத்து எங்கிட்ட காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி 3 பேரோட ஃபோட்டோ குட்டியாக இருக்குங்க. அது பாதத்தில் எடுத்து வச்சிருவாங்க. இது எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னா ஒரு 48 நாள் வந்து இந்த பேப்பர் வந்து அப்படியே இருக்கணுங்க. 48 நாள் கழியறதுக்குள்ள கண்டிப்பாக நம்மளுடைய என்ன கஷ்டத்தை சொல்லி மீனாட்சி அம்மன் கிட்ட வேண்டுதல் வச்சோமோ அது வந்து கண்டிப்பாக நடந்திருக்குங்க. நடக்காமலாம் போகாது, நடந்திருக்கும். அப்படி நடக்கலை அப்படின்னாலும் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளாவது ஏதாவது ஒரு விதத்துல நமக்கு நடந்திருக்குங்க. அந்த வகையில 48 நாள் கழிச்சு ஒரு அகல் தீபம் ஏற்றி, அது எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அகல் தீபம் ஏற்றி இந்த பேப்பரை வந்து நெருப்புல காட்டி அதை பொசுக்கி தண்ணீர்ல கரைச்சி கால்படாத இடத்துல ஊற்றிடணுங்க. வேண்டுதல் நிறைவேறினாலும் சரி, நிறைவேறவில்லை அப்படின்னாலும் சரி, இந்த காகிதத்தை வந்து வீட்டில் வச்சிருக்க வேணாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யலாம். இதை வந்து இந்த வெள்ளிக்கிழமை தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. நீங்க வர ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அன்னை மீனாட்சி கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்குங்க. அதுவும் நம்ம கண்ணீர் மல்கி கேட்கும்போது, ஒரு அம்மா கிட்ட கண்ணீர் மல்கி கேட்கும்போது அதை வந்து அவங்க காது கொடுத்து கேட்காம இருப்பாங்களா? நீங்களே சொல்லுங்க. ஸோ நம்பிக்கை இருந்தா நம்பிக்கையோட செய்யுங்க. இது வந்து நம்மளுக்கு இருக்கிற கஷ்டத்தை தான் சொல்லணும் அப்படின்னு கிடையாதுங்க. நமக்கு என்ன வேணுமோ, ஒரு கல்யாணம் நடக்கணும், ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், ஒரு வீடு கட்டணும், இல்லை இடம் வாங்கணும், பிள்ளைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும், குடும்பத்தில் இருக்கிற பண கஷ்டம் தீரணும், அப்படி இல்லைன்னா உடல் உபாதைகள் ஏதாவது இருந்தால் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும், இப்படி எந்த கோரிக்கையா இருந்தாலுமே அதை வந்து அந்த அம்பாள் கிட்ட வைக்கலாங்க. நம்மளுடைய கஷ்டத்தை அம்பாள் கிட்ட சொல்றோம், அவ்வளவுதாங்க. இது வந்து நம்பிக்கையின் பேருனால செய்யறது. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க. இப்போ எல்லாமே பண்ணிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு என்னுடைய வழிபாடை வந்து ஒரு 7:30 மணிக்கெல்லாம் நான் முடிச்சிட்டேங்க. 6 மணிக்கு ஆரம்பித்தேன், 7:30 மணிக்கெல்லாம் என்னுடைய வழிபாடை முடிச்சுக்கிட்டேங்க. அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம பூஜை செய்கிறோம் அப்படின்னா வெத்தலை பாக்கு வைப்போம். அந்த காலத்துலலாம் வெத்தலை பாக்கு வச்சாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்க பாட்டி போட்டுப்பாங்க, தாத்தா கூட போட்டுப்பாங்க. இப்போ யாராவது வெத்தலை பாக்கு போடுறாங்களான்னாக்கா யாருமே இல்லைங்க. அக்கம் பக்கத்தில் கூட யாருமே வெத்தலை பாக்கு போடுறது இல்லை. ஸோ வெத்தலை பாக்கு போடுறதில்ல, அதை காய வச்சு வெளியே போடக்கூடாது அப்படின்றதுனால நிறைய பேர் வெத்தலை பாக்கு வைக்கிறதும் இல்லைங்க. அப்படி வெத்தலை பாக்கு நம்ம கண்டிப்பாக வச்சோம் அப்படின்னா அது எந்த முறையில பயனுள்ள வகையில நம்ம பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த தப்பை நான் கூட பண்ணிட்டு இருந்தேங்க. ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையோ இல்லை ஸ்பெஷல் பூஜையிலையோ வெத்தலை பாக்கு வாழைப்பழம்லாம் வைப்பேன். வாழைப்பழத்தை நம்ம சாப்பிட்றோம் அப்படி இல்லைன்னா பசுமாட்டு கூட கொடுத்துட்றோங்க. வெத்தலை பாக்கு வந்து வெத்தலை பசுமாட்டு கொடுத்தா கூட சாப்பிட மாட்டேங்குது. அதை என்ன பண்றது அப்படின்னா, பூக்கள் எப்படி நம்ம காஞ்சி போச்சு எடுத்து நம்ம டிஸ்போஸ் பண்ணிடுமோ அது போல அந்த வெத்தலையும் எடுத்து நான் கால்படாத இடத்துல போட்டுறேன், இல்லைன்னா செடிகளுக்கு போட்டுருந்தேங்க. இனிமே வந்து அந்த தப்பை நான் பண்ண மாட்டேங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து பூஜையில வைக்கிற வெத்தலை பாக்கா இருந்தாலும் சரி, இல்லை கோவிலுக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வர வெத்தலை பாக்கா இருந்தாலும் சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சுத்தமான ஒரு பாத்திரம் எடுத்துட்டு அந்த பாத்திரத்துல அந்த வெத்தலையும் பாக்கையும் போட்டு சுத்தமான தண்ணி பிடிச்சி வச்சுக்கணுங்க.
அந்த தண்ணிக்குள்ள ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டு மூடி வச்சிடலாங்க. நம்ம பூஜை அறையில வைக்கலாம், அப்படி இல்லைன்னா வெளியே ஏதாவது ஹாலில் கூட ஒரு நல்ல இடத்துல நம்ம வச்சிடலாங்க. மறுநாள் காலையில வாசல் தெளிக்கும் போது அந்த தண்ணீர்ல இருக்கிற அந்த வெற்றிலை தீர்த்தத்தை கலந்து வாசல் தெளிச்சு கோலம் போடுறது வீட்டுக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்குங்க. அதே போல இந்த தீர்த்தத்தை வந்து தொழில் செய்யற இடத்துல நம்ம தெளிச்சு விடலாம். வெற்றிலை தீர்த்தம் நிலைவாசல் படியில தெளிச்சோம் அப்படின்னா வீட்டுல மகாலட்சுமியோட வருகை இருக்கும், வருமானம் பெருகும், லாபம் பெருகும், வீட்டுக்குள்ள எந்த ஒரு கெட்ட சக்தியும் நுழைய முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நம்ம பூஜை பண்ணது அதனோட பவர் எல்லாம் அந்த வெற்றிலையும் பாக்கலையும் கண்டிப்பா இருக்குங்க. ஒருவேளை பாக்க வேற யாராவது போடுறாங்க எடுத்து வச்சுக்கலாம்னா பாக்க கூட எடுத்து வச்சுக்கலாங்க. அந்த வெத்தலை மட்டுமாவது அந்த தண்ணிக்குள்ள போட்டு ஒரு சிட்டிக்கை மஞ்சள் பொடி அப்படிலாம் கொஞ்சம் பன்னீர் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம் தாங்க. பன்னீர் கொஞ்சம் ஜவ்வாது போடுற இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கூட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெள்ளிக்கிழமை இந்த வெத்தலையை தண்ணீர்ல போட்டு வச்சோம் அப்படின்னா 3 நாள் தண்ணீரை மாத்தி மாத்தி வைக்கலாங்க. பழைய தண்ணீரை எடுத்து வாசல் தெளிக்க பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் புதுசாக தண்ணி ஊற்றி வைக்கலாம். புதுசாக ஒரு விசிட்டிக்கு மஞ்சள் பொடி போடலாம். விருப்பம் இருந்தால் ஜவ்வாது பவுடர் பன்னீர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் 3 நாள் தொடர்ந்து நம்ம செய்யலாங்க. 3 நாள் வரைக்குமே அந்த வெத்தலை வந்து நல்லா பச்சை கலர்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறமா வாட தொடங்கிடுங்க. வாட தொடங்கிடுச்சு அப்படின்னா வந்து நம்ம அதை வந்து கால்படாத இடத்துலயோ இல்லை செடி கொடிகளையோ நம்ம ஊற்றிடலாங்க. இந்த வெற்றிலை தீர்த்தத்தை வீடு ஃபுல்லாக கூட தெளிச்சு விடலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம குளிக்கிற தண்ணியில கூட கொஞ்சம் அதை மிக்ஸ் பண்ணி கூட நம்ம குளிக்கலாம். நம்ம உடம்புல இருக்கிற அந்த தரித்திரம் நீங்குங்க. இனிமே வெத்தலை பாக்கு வாங்கினீங்க அப்படின்னா யாருமே போடுறதுக்கு இல்லையே அப்படின்னு யாருமே ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. இந்த முறையில பயன்படுத்திக்கலாங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. அது மட்டும் இல்லைங்க, வாடாம இருக்கிற வெற்றிலை வீட்டில் இருந்தது அப்படின்னா அது குடும்பத்திற்கு சுபிக்ஷத்தை தரும் சொல்லுவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமையை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்பிக்கைங்க. வெற்றிலையை தனியா வச்சா வாடி போக தான் செய்யும். தண்ணீர்ல போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த வெற்றிலை 3 நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நிச்சயமாக வந்து வெத்தலை பாக்கு வச்சு சாமி கும்பிடுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வெத்தலை பாக்கு வச்சு சாமி கும்பிட்டா போட்டுக்கிறதுக்கு யாருமே இல்லையே, வேஸ்ட் பண்ணுறோமே அப்படின்ற ஒரு நிலைமை இனிமேல் நமக்கு இல்லைங்க. இந்த முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய குடும்பத்திற்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்குற ஒரு எளிமையான பரிகாரங்க. எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இன்னைக்கு வந்து வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனே உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுறேங்க. அதை எத்தனை பேர் எடுத்துப்பீங்க, எத்தனை பேர் அதை வந்து விட்டுடுவீங்க அப்படின்னு தெரியல. யாராவது ஒருத்தர் எடுத்துக்கிட்டாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.